நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் தலைமையில் நடைபெற்றது. நாகை, வேதாரண்யம், தலைஞாயிறு, கீழையூர், கீழ்வேளூர், திருமருகல், திருக்குவளை உள்ளிட்ட மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்த விவசாயிகள் கோரிக்கைகளையும் குறைகளையும் அங்கு பதிவு செய்தனர். அப்போது இந்திய அளவில் காப்பீட்டுக்காக மத்திய அரசு அறுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி பதினைந்து கோடி நிதி ஒதுக்கியுள்ளது. இந்தியாவிலேயே இயற்கை பேரிடர்களில் பாதிப்பது தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் அதிகம் பாதிப்பை சந்திப்பது நாகை மாவட்டம். ஆனால் இழப்பீட்டுத் தொகை பெறுவதில் இந்தியாவிலேயே கடைசி இடத்தில் நாகை மாவட்டம் உள்ளதாகவும் அதனால் காப்பீட்டு நடைமுறை திட்டத்தை மாற்றியமைக்க வேண்டும் என்றனர். மேலும் பாப்பாக்கோவில், ஒரத்தூர், அகர ஒரத்தூர், சங்கமங்கலம், செல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் அறுவடைக்கு தயாராகிய நெற்பயிர்களை சேதப்படுத்திய பன்றிகளை அப்புறப்படுத்த வேண்டும், பன்றி உரிமையாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் வலியுறுத்தினர். விரைவில் நடவடிக்கை எடுக்காவிட்டால் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று தெரிவித்தனர். ஆட்சியர் ஆகாஷ் வரும் ஆறாம் தேதி பன்றிகளை பிடிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். கூட்டத்தில் வேளாண்மை துறையினர், அரசு அலுவலர்கள் மற்றும் விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
நேஷனல் கேலமெட்ரியில ஒன்னாவது இடம் இந்தியாவில். ஆனா பணம் வாங்கிட்டு கடைசி இடம். நான் சொல்றதோட நோக்கம் நோக்கம் என்னன்னா குற்றச்சாட்டு அல்ல, நம்ம ஒரு குறைந்தபட்சம் யோசனை பண்ணி பார்க்கணும் இல்லையா? இந்தியாவில் நேஷனல் கலாமிட்டியில ஒன்னாவது பிளேஸ் தேசிய பேரிடர்ல, ஆனா காப்பீடுல பணம் வாங்கிட்டுல கடைசி இடம். எங்கேயும் இடிக்குதுங்கய்யா. இதை கொஞ்சம் கவனத்துக்கு எடுத்துங்க.
இன்றைக்கு நடந்த விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் விரைவில் நிதிநிலை அறிக்கை வந்து தமிழ்நாடு அரசு வாசிக்க இருக்கு. அதில் ஆறு துறைகள் சார்ந்து என்னென்ன தேவைகள் அப்படிங்கிறத ஒரு திட்ட வரைவு அறிக்கையை மாவட்ட நிர்வாகம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை இன்றைக்கி நான் வச்சிருக்கிறேன். ரெண்டாவது, நுகர்பொருள் வாணிப கழகத்தின் மூலமாக கொள்முதல் செய்யும் போது விவசாயிகளுக்கு ஈரப்பத தளர்வும், இந்த பருவம் தப்பிய மழையில் சாய்ந்திருக்கக்கூடிய பயிரிலிருந்து பாதிக்கப்பட்ட நெல்லை தடையின்றி கொள்முதல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக பொதுப்பணித்துறையில் கடந்த மூன்று ஆண்டுகளாக திருடு போன தளவாடங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நீர் ஒழுங்கு ரெகுலேட்டரில் இருக்கக்கூடிய இரும்பு காவல்துறை இதுவரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணல, நடவடிக்கை எடுக்கலை. அதை உடனடியாக நடவடிக்கை எடுத்து திருட்டு போன பொருள்களை கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் இன்றைக்கி கோரிக்கை கொடுத்துருக்குறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாவட்டத்தில் இயங்கக்கூடிய டிஎஃப்னு சொல்லக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் இந்த வேளாண்மை கூட்டங்களை மதிக்கிறதே இல்லை. இந்த கூட்டத்தில் வந்து விவசாயிகளுடைய பிரச்சனை, பன்னி தொல்லை, மயில், இன்னைக்கு இருக்கக்கூடிய காட்டு விலங்குகளால் ஏற்படக்கூடிய இழப்புகளுக்கான அதை தடுக்கிற முறையை சொல்லணும். அந்த பாதிப்புகளை விவசாயிகளோட பகிரணும். அதற்கான எந்த ஒரு திட்ட வரி வரவு அறிக்கையும் இந்த மாவட்டத்தில் இல்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த ஆண்டில் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு கோடி ரூபாய் காப்பீடுக்காக மத்திய அரசு ஒதுக்கியிருக்கு. இந்தியாவிலே இயற்கை பேரிடரில் முதலாவது இடத்துல பாதிப்பில் இருக்கக்கூடிய மாவட்டம் நாகப்பட்டினம் மாவட்டம். ஆனால் அது வந்து அந்த காப்பீடோட நஷ்டஈடு தொகையை பெற்றிருக்கிறதுல கடைசி இடத்துல இருக்கிறங்கிறது வருத்தமான பதிவு. இதனால் காப்பீடு திட்டத்தை மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இருந்த வேளாண் துறை அமைச்சர் இணையமைச்சர் கைலாஷ் சௌத்ரிகிட்ட மனு கொடுத்துருக்குறோம். அந்த வகையில் இன்றைக்கு தமிழக அரசு இந்த மனுவை புதுசாக வடிவமைச்சு இந்த காப்பீடு திட்டத்தினுடைய முழு பலனும் விவசாயிகளுக்கு கிடைக்கிற வகையில் கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை இன்றைக்கி வச்சிருக்கிறோம்.
கிட்டத்தட்ட பத்தாண்டு காலமாக பாப்பா கோயில், ஒரத்தூர், அகர ஒரத்தூர், வடவூர் ஊராட்சிகளில் அறுவடைக்கு தயாராக வரும் நிலையில் பன்றிகள் முழுமையாக சேதமடைந்து சேதமடைந்து செய்கிறது. என்னென்னா கிட்டத்தட்ட இன்றைக்கி விவசாயிகளுடைய நிலைமை என்பது மிகவும் கவலைக்கிடமாக இருக்கிறது. எந்த ஒரு மானியமும் இல்லாமல் இன்றைக்கி விவசாய இடுபொருளுடைய விலை எந்த அளவுக்கு தாறுமாறாக உயர்ந்திருக்கிறது என்பது நாடறியும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஏக்கருக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் செலவு செய்திருக்கிறார்கள். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை என்பது முப்பதுலேருந்து நாற்பது மூட்டை அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய நெற்களை தொடர்ந்து இரவு நேரங்களில் பன்றி புகுந்து சேதமடைய செய்கிறது. இந்த பன்றியை முழுக்க முழுக்க இந்த மாவட்ட ஆட்சி நிர்வாகம், வருவாய்த்துறை நிர்வாகமும் தொடர்ந்து இதை வந்து கண்டு கொள்ளாமல் இருக்கிறது. ஏதோ ஏனோ தானோவென்று பன்றியை பிடிப்பது போல் வந்து மேலே இந்த கரைகளில் நிற்கக்கூடிய ஒன்று ரெண்டு குட்டிகளை பிடித்துவிட்டு ஒட்டுமொத்தமாக புதர்களில் இருக்கக்கூடிய பன்றிகளை பிடிக்க மறுக்கிறார்கள். இன்றைக்கு கொடுத்தக்கூடிய இன்றைக்கு முகாமில் மாவட்ட ஆட்சியர் வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். வரக்கூடிய ஆறாம் தேதி ஒட்டுமொத்தமாக அந்த பன்றிகளை பிடித்து விடுவோம் என வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் இன்றைக்கி நாங்கள் வீடு திரும்புகிறோம். இன்றைக்கி விவசாயிகளை நீங்கள் வந்து பாதுகாக்கணும்னா கிட்டத்தட்ட அங்கே இருக்கக்கூடிய பன்றிகளை பிடித்தாக வேண்டும். அப்படி வரக்கூடிய ஆறாம் தேதிக்குள் பிடிக்கவில்லை என்று சொன்னால் ஒட்டுமொத்த விவசாயிகளையும் திரட்டி உண்ணாநிலை போராட்டத்தை நாங்கள் வலுவாக நடத்துவோம். சாகு வரை இன்றைக்கி வந்து விவசாய பாதுகாக்க விவசாயிகள் நாங்கள் பல பல நூற்றுக்கணக்கான விவசாயிகள் இறந்து போனாலும் கவலை இல்லை. விவசாயிகளை முழுமையாக பாதுகாக்க வேண்டும். அதே போல் இந்த பன்றிகளினுடைய உரிமையாளர்கள் யார் என்று சொன்னால் கிராம நிர்வாக நிர்வாக அலுவலராக பணியாற்றக்கூடிய சதீஷினுடைய பன்றி தான் பாப்பா கோயிலில் ஃபார்ம் வச்சிருக்கிறாரு. அவர் பகலில் பூட்டி விட்டு நைட்டு இரவு நேரங்களில் திறந்து விட்டுறாரு.